483. சுவாமி, பாபிகளை பத்தி சொல்லிட்டு இருக்கிறே, நம்ம பத்தி பகவான் என்ன நினைப்பான், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுமே. அதுக்குதான் இந்த திருநாமம் அவிஜ்ஞாதா. அவிஜ்ஞாதா, அவிஜ்ஞாதா அப்படின்னா அறியாதவன், அறியாதவன், தெரியாதவன். பகவானுக்கு இது தெரியவே தெரியாதான். பகவான் இதை தெரிஞ்சுக்கவே மாட்டானா. எது? சாதுஷு அபராதானு அனந்தானு அபி திருஷ்வா ந தண்டயதி க்ஷமதே சேதி ந ஏதாவது ஏவ கிந்து தேஷாம் அவிஜ்ஞாதா. பெருசா காட்டியிருக்கார். சாதுஷு பகவானுடைய அடியவர்கள், அபராதானு அவர்கள் செய்திருக்கக்கூடிய குற்றங்களை, அனந்தானு நிறைய குற்றங்கள் செய்தாலும், திருஷ்டுவா அது பகவானுக்கு தெரிஞ்சாலும், ந தண்டயதி அதுக்கு தண்டனை கொடுக்க மாட்டான். க்ஷமதே அதை பொறுக்கிறான். ந ஏதாவது ஏவ கிந்து தேஷாம் அவிஜ்ஞாதா. அடியவர்கள் செய்யும் குற்றங்களை அறியாதவர், அடியவர்கள் செய்யும் குற்றங்களை அறியாதவர் பகவானுக்கு அவிஜ்ஞாதான்னு ஒரு திருநாமம். அதனாலதான் நாம நிறைய குற்றம் எல்லாம் பண்ணிட்டே இருக்கோம். எத்தனை குற்றம் பண்ணாலும் அதை பார்க்கவே மாட்டான். அடியவர்கள் செய்யக்கூடிய குற்றங்களை காணா கண்ணிட்டு இருக்கிறான் பகவான். அவன் அவிஜ்ஞாதாவா இருக்கிறதுனாலதான் நாம எல்லாம் சௌக்கியமா இருக்கோம். இல்லைன்னா நம்ம எல்லாரையும் பார்த்து நிறுத்து அதுக்கேற்ற தண்டனையை கொடுத்துடுவார். அப்ப இந்த திருநாமம் எவ்வளவு முக்கியம். அவிஜ்ஞாதா, அடியவர்கள் செய்யும் குற்றங்களை கண்டும் தண்டியாதவர். அது மட்டுமல்லாம குற்றங்களையே அறியாதவர். அவிஜ்ஞாதா அப்படின்னா குற்றங்களை, அடியவர்களுடைய குற்றங்களை அறியாதவர் அப்படின்னா. என்னடியார் அது செய்யார், செய்தாரேல் நன்கு செய்வர் என்பர் போலும், தன்னடியார் திறத்தகத்து தாமரையாள் ஆகிலும் சிறகுரைக்கு மேல் என் அடியார் அது செய்யார், செய்தாரேல் நன்கு செய்தார் என்பர் போலும்.
ஸ்ரீராமாயணத்துல சிறந்த ராம பக்தன்னா விபீஷணன். விபீஷணன், அந்த விபீஷணன் அவனை ராமன் அனுகிரகம் பண்ணினான். அதுக்கப்புறம் ராமனுக்கு பட்டாபிஷேகம் ஆகிவிட்டது. ராமன் வைகுண்டத்துக்கு எழுந்தருளி விட்டான். இப்ப அந்த ராமன் தான் திருவரங்கத்துல ரங்கநாதனாக சயனித்துக் கொண்டு காட்சி தருகிறான். அன்னைக்கு சீதையா அவதாரம் பண்ணினவதான் இன்னைக்கு ஸ்ரீ ரங்கநாச்சியாராக காட்சி கொடுக்கிறாள். ரங்கநாச்சியார் அவ பார்த்து, விபீஷணன் மேல அன்னைக்கு ராமனுக்கு அன்பு இருந்தது, அந்த அன்பு இன்னும் இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னு ரங்கநாதனிடத்துல மெல்லமா பேசுறா. நீர் என்னவோ விபீஷணன்னு கொண்டாடி நீரே, அவன் என்னை பத்தி என்ன சொன்னான் தெரியுமா சொல்றா. என்ன சொன்னான்? இந்த சீதை வந்த வேலையே சரியில்லை அப்படின்னு, என்ன நான் வந்த வேலை சரியில்லைன்னு ராவணன் இடத்துல சொன்னவன் தான் இந்த விபீஷணன். அவனை போய் பெரிய அடியவர் கொண்டாடுறீரே நீர் அப்படின்னு சொன்னான். அப்படியா சொன்னானா, விபீஷணனை தண்டிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா விபீஷணன் மேல அன்பு இல்லைன்னு அர்த்தம். அன்னைக்கு இருந்த அன்பு இன்னைக்கு மாறி போயிடுதுன்னு அர்த்தம். ரங்கநாதன் அப்படிலாம் விட்டு கொடுக்க மாட்டார். நாச்சியாரே சொன்னாலும் ரங்கநாதன் அப்படிலாம் விட்டு கொடுத்துட மாட்டார். நாச்சியாரை பார்த்து, என் அடியார் அது செய்யார், விபீஷணன் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டானே, விபீஷணன் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டானே. உடனே அப்படியா, இதோ ஒரு நிமிஷம் இரும், நேர வால்மீகி ஆசிரமத்துக்கு போய் நீர் கொஞ்சம் வாரும்னு ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டின்னு வந்துட்டா வால்மீகி மகரிஷியை. நீர் சொல்லும் வால்மீகி, நீர் தானே ஸ்ரீராமாயணத்தை எழுதினீர், அப்ப விபீஷணன் சொன்னானா இல்லையாங்கிற அந்த ஸ்லோகத்தை சொல்லும்னு சொன்னான். வால்மீகி சொல்லியிருக்கார். உடனே ரங்கநாதன், ஆமா விபீஷணன் சொல்லியிருக்கான் உன்னை பத்தி, நாச்சியார் வந்த வேலையே சரியில்லை அப்படின்னு சொன்னான். ஒத்துக்கிறேன், இப்ப தண்டனை கொடுப்பீரா நாச்சியார் கேட்கிறா. உடனே ரங்கநாதன் பார்த்து, என்னடியார் அது செய்யார், செய்தாரேல் நன்று செய்தார். ஏன் அப்படி சொன்னான் தெரியுமா? இவ வந்த வேலையே சரியில்லை, இவ வந்ததுனாலதான் லங்கைக்கு இவ்வளவு பிரச்சனை ஆரம்பிச்சது எல்லாமே. அதனால இவளை இங்க வச்சுக்காதே ராவணா, நீ திரும்ப சீதையை விட்டுடு அப்படின்னு சொல்லணும். அதுக்காக இப்படி சொன்னாலாவது ராவணன் சீதைய திரும்ப கொடுக்கணுமே, அதுக்காக விபீஷணன் இப்படி சொன்னானே தவிர சீதை மேல வெறுப்பினால அவன் இப்படி சொல்லவில்லை. சொன்ன உடனே நாச்சியாருக்கு திருப்தி. அப்பா, பக்தரிடத்துல ஏற்பட்ட அன்பு, அன்னைக்கு ஏற்பட்ட அன்பு ஆயிரம் லட்சம் லட்சம் வருடங்கள் ஆனாலும் குறையாமல் இருக்கிறதே அப்படின்னு பார்த்து சந்தோஷப்பட்டாளாம் நாச்சியார். திருப்தியா இருந்தாளாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, முதல்ல தொடங்கும் போதே நாச்சியாரை பத்தி ஒரு விஷயத்தை நாமும் பார்த்திருக்கோம். தன்னடியார் திறத்தகத்து தாமரையாள் ஆகிலும், தாமரையாள் அப்படின்னா தாமரையில இருந்து வெளியில வந்தவள் மகாலட்சுமி நாச்சியார். அதனால தாமரையாளாகிலும் சிதகுரைக்கு மேல், சிதகுரைத்தல் அப்படின்னா பொல்லாங்கு சொல்லல். யாராவது நம்மளை பத்தி தப்பா சொன்னா உடனே ரங்கநாதன் ஏற்றுக்கொள்ளுவானா? கிடையாது. என்னடியார் அது செய்யார், என் பக்தன் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டானே, செஞ்சிருக்க மாட்டானே. இல்ல சொன்னா நிரூபிச்சுட்டா, ப்ரூவ் பண்ணிட்டா. உடனே ஆமா சொல்லியிருக்கான், ஒத்துக்கிறேன். ஆனா இப்படி சொன்னாலாவது சீதையை திரும்ப ராமனிடத்துல சமர்ப்பித்து விட வேணுங்கிற எண்ணத்துல சொல்லி இருக்கிறான். அதனால அவிஜ்ஞாதா, அடியவர்களுடைய குற்றத்தை பாராமல் இருப்பவன். சஹஸ்ராம்சு, சஹஸ்ராம்சு 484. சஹஸ்ராம்சு எல்லாம் அறிந்தவன். கீழே என்ன பார்த்தோம்? அவிஜ்ஞாதா, அறியாதவன். இப்ப சஹஸ்ராம்சு, அம்சம் அப்படின்னா ஞானம். சஹஸ்ராம்சு எல்லாம் அறிந்தவன். கீழே சொன்னதுக்கு ஆப்போசிட், சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ்லாம் அப்படியே இதுல புகுந்து விளையாடுறது சம்ஸ்கிருதத்துல, விஷ்ணுஸஹஸ்ரநாமத்துல, சம்ஸ்கிருதத்துல இல்லை, விஷ்ணுஸஹஸ்ரநாமத்துல. சஹஸ்ராம்சு எல்லாம் அறிந்தவன். எதை பத்தி எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார் அப்படின்னா, அதச்ச சர்வஜ்ஞா சஹஸ்ராம்சு சஹஸ்ரம் அபரிமிதா அம்சவோ ஞானானி அஸ்யை. அடியவர்களுடைய குற்றங்களை தவிர எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறாராம். இப்ப கீழே சொன்னதுக்கும் இதுக்கும் பொருந்திடுது இல்லையா? அவிஜ்ஞாதா அப்படின்னா அறியாதவன், அடியவர்களுடைய குற்றங்களை அறியாதவன். இங்கே சஹஸ்ராம்சு எல்லாம் அறிந்தவன்னா அடியவர்களுடைய குற்றங்களை தவிர எல்லாவற்றையும் அறிந்தவன். பகவான சாஸ்திரம் எப்படி தெரிவிக்கிறதுனா, எஸ் சர்வஜ்ஞா எஸ் சர்வஜ்ஞா சர்வவித்து அப்படின்னு தெரிவிக்கிறது. எஸ் சர்வஜ்ஞா சர்வவித்து அப்படின்னு தெரிவிக்கிறது. சர்வஜ்ஞா எல்லாவற்றையும் அறிந்தவன். சர்வவித்து வித்து வேத்தீதி வித்து, வித்துனாலும் அறிந்தவன், எல்லாவற்றையும் அறிந்தவன். ரெண்டு தடவை முண்டகோபனிஷத்து தெரிவிக்கிறது எஸ் சர்வஜ்ஞா சர்வவித்து அப்படின்னு. எதுக்காக ரெண்டு தடவை அனைத்தையும் அறிந்தவன், அனைத்தையும் அறிந்தவன் ஏன் சொல்லணும் அப்படின்னா, அடியவங்களோட யாத்திரைக்கு வந்தா அவ இப்ப வந்திருக்கிற மாதிரி தெரிகிறது. யாத்திரைக்கு வந்தாங்கிறது வரைக்கும் தெரியறது, ஆனா அவ பேரு தெரியல. எனக்கு பேர்லாம் தெரியும், அதனால நீங்க ஒண்ணும் நினைச்சுக்காதீங்க. உங்க எல்லார் பேரையும் அப்படியே ஈஸியா அப்படியே அங்கேருந்தே ஆரம்பிச்சு சொல்ல முடியும். கடைசியிலன்னு சொல்லணுமா முதல்லன்னு சொல்லணுமா? யாத்திரைக்கு நம்மோட வந்தான்னு தெரியறது, ஆனா 4 வருஷம் ஆச்சு, ஆனா அவ பேரு இப்ப தெரியல. அவ மதுரைன்னு தெரியறது, ஆனா அவ பேரு தெரியல. அப்படின்னா அவர்களை பற்றி ஒரு அம்சம் தெரியறது, ஒரு அம்சம் தெரியல. புரியுறது இல்லையா? இப்போ அவ பேரு என்னன்னு தெரியறது, ஆனா அவ எந்த ஊர்னு தெரியல. அவ பேரு தெரியறது. திடீர்னு காலக்ஷேபத்துக்கு வந்திருக்கா, கோபாலன் சுவாமி வந்திருக்கார். ஆனா கோபாலன் சுவாமி வரல, மதுரை கோபாலன் சுவாமி காணோம். கோபாலன் சுவாமி வந்திருக்கார், ஆனா இவருக்கு சேலமா இல்ல காஞ்சிபுரமா பாண்டிச்சேரியா அப்படின்னு தெரியல. அப்படின்னு யோசித்தோம்னா அப்ப ஒரு அம்சம் தெரியறது, மற்றொரு அம்சம் தெரியலை அப்படின்னு ஆறுது இல்லையா? பகவான் அப்படி அன்று, அவனுக்கு எல்லாம் தெரியும், பேரும் தெரியும், அவர்களுடைய சுபாவமும் தெரியும். சஹசிராம்சு எல்லாம் அறிந்தவன், அடியவர்களுடைய குற்றங்களை தவிர எல்லாவற்றையும் அறிந்தவன் பகவான். அடியவர்களுடைய குற்றங்களை மட்டும் தெரிஞ்சுக்கவே மாட்டான். அதை தெரிஞ்சுட்டா நாம இல்லை. அடியவர்களுடைய குற்றங்களை அவன் அறிய மாட்டான், அதை தவிர மற்ற அனைத்தையும் அறிந்தவன். அதனால பகவான சாஸ்திரம் தெரிவிக்கிறது, எஸ் சர்வஜ்ஞா சர்வவித்து அப்படின்னு தெரிவிக்கிறது. மிக்க ஞானமூர்த்தியாய் வேத விளக்கினை. பகவான் நம் அத்தனை பேருனுடைய சொரூப சுபாவங்களை அறிந்தவன், ஒரே சமயத்துல எல்லாவற்றையும் அறிபவன். இப்போ இங்க காலக்ஷேபம் நடக்கிறது, அதே சமயத்துல திருவல்லிக்கேணியில என்ன நடக்கிறதுங்கிறதையும் அறிவான். நம்மால அதை தெரிஞ்சுக்க முடியுமா? திருவல்லிக்கேணியில இவ்வளவு நேரத்துக்கு பல்லவ உற்சவம் நடைபெறும். நடைபெற்று அநேகமா வீதி புறப்பாடு ஆகி 6:45 6:30 மணியிலிருந்து 6:45க்கு புறப்படுவார். 7, 7:15க்கு உள்ளே எழுதிடுவார். இந்த சமயத்துல சாற்றுமுறை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பல்லவ உற்சவம்.
பிருந்தாரண்ய கஷேத்திர மகாத்மியத்தை வாசிப்பா. சாயங்காலம் 3:30 மணியிலிருந்து ஒரு 5, 5:15 மணி வரைக்கும் அந்த புராணத்தை வாசிப்பா. அதுக்கப்புறம் பெருமாளுக்கு புறப்பாடு நடைபெறும், வல்லப உற்சவம். அப்போ ஒரே சமயத்துல இங்க இருக்கிறது மட்டும்தான் நம்மால தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு இடத்துல நடக்கிறது தெரிஞ்சுக்க முடியுமான்னா கிடையாது. ஆனா பகவான் ஒரே சமயத்துல எல்லா இடத்திலேயும் நடைபெறுவதையும் அறிந்து கொள்கிறான். சர்வஜ்ஞா சஹசிராம்சு 485. விதாதா. விதாதா அப்படின்னா அடக்கி ஆள்பவர். விதாதா அப்படின்னா அடக்கி ஆள்பவர் அப்படின்னு அர்த்தம். யாரை அடக்கி ஆள்கிறார்? அடியவர்களுக்கு யாராவது துன்பம் கொடுக்கணும்னு வந்தா அவர்களை அடக்கி ஆள்கிறானாம் பகவான். அதனால அடக்கி ஆள்பவன் விதாதா அப்படின்னு பேர். பாகவதத்துல அஜாமிளோபாக்கியானம் அப்படின்னு ஒரு பகுதி. அஜாமிளோபாக்கியானம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், அறிந்திருக்கலாம். அஜாமிளன் அப்படின்னு ஒரு அந்தணன் வாழ்ந்தான். வேத அத்தியனம் பண்ணினா அவனுக்கு கல்யாணம் ஆச்சு. அவனுக்கு 10 பிள்ளைகள் பிறந்தார்கள். அதுக்கப்புறம் அவன் நர்மதா நதியில நீராடணும்னு போனான். அந்த நர்மதா நதியில ஒரு வேஷ்யா ஸ்திரீ அவ நீராடி கொண்டிருப்பதை கண்டான். ஒரு வேஷ்யா ஸ்திரீ நீராடி கொண்டிருப்பதை கண்டான். அவளுடைய அழகுல மயங்கி போனான். தன்னுடைய பத்தினி பிள்ளைகளை விட்டுவிட்டு அந்த வேஷ்யா ஸ்திரீ பின்னாடியே போயிட்டான். அவளோடு வாழத் தொடங்கினான். அவளுடைய ஆனந்தத்தை பெறுவதற்காக அவளுக்கு நிறைய பொன்னையும் பொருளையும் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அதனால காட்டுல கொள்ளையடித்தான். அங்கு வருபவர்களிடத்துல கொள்ளையடித்தான், திருடினான், பொய் பேசினான், கொலை செய்தான். எத்தனை எத்தனை உண்டோ எல்லாவற்றையும் செய்தான். அந்த பெண்ணோடு சில காலம் இருந்தான். அவளுக்கு வியாதி பீடித்தது. அவ மாண்டு போனான். இவனுக்கு வயதாகி விட்டது. அவளை விட்டுவிட்டு மறுபடியும் தன்னுடைய இருப்பிடத்திற்கு வந்து விட்டான். படுத்த படுக்கையா கிடக்கிறான். இன்னும் அரை மணி நேரத்துல பிராணன் போக போறது.
பிராணன் போக போற சமயம். அப்போ யம தர்மராஜனுடைய பட்டர்கள் அவர்கள்லாம் இவனை யமலோகத்துக்கு இழுத்துண்டு போகணும்னு வந்திருக்கான். கையில பாசத்தை பிடித்து கொண்டு பாச கயிறை வீசி இவனை இழுத்துண்டு போகணும்னு ஆகாச மார்க்கமா வந்து நிற்கிறான். அவர்களை பார்த்த உடனே பயந்து போனான் யம பட்டர்கள். யமன்கிற பேரை கேட்டாலே பயப்படுறோமே, யமனுடைய பட்டர்கள் அவர்களை பார்த்தா நடுங்கி போயிடுவோம். கண்ணெல்லாம் அப்படி இருக்கும், கருத்த உருவம், அப்படியே பெரிய மீசை வச்சிருப்பா, பார்த்தாலே நாம பயந்து போயிடுவோம். 4 பேர் அப்படியே இவனை பிடிச்சு இழுத்துண்டு போகணுங்கிறதுக்காக வந்து நிக்கிறான். அவன் பார்த்து பயந்து நடுநடுங்கி போனான். செய்த பாபத்துக்கு யமலோகத்துல நமக்கு தண்டனை கொடுத்துருவாளோ அப்படின்னு பயந்து போனான். பயம் ஏற்பட்டதுன்னா பக்கத்துல இருக்கிறவாளை நாம கூப்பிடுவோம் இல்லையா? அத போல இவனுக்கு பயம் ஏற்பட்ட சமயத்துல இவனுக்கு பக்கத்துல இவனுடைய 10வது பிள்ளை நின்னுட்டு இருந்தான். அந்த பிள்ளைய கூப்பிட்டான். அந்த பிள்ளைக்கு நாராயணன்னு பேர். அதனால நாராயணா அப்படின்னு அந்த பிள்ளைய கூப்பிட்டான். அடுத்த க்ஷணம் வைகுண்ட லோகத்துல இருந்து விஷ்ணு தூதர்கள் வந்துட்டான். விஷ்ணு தூதர்கள் இவனை வைகுண்ட லோகத்துக்கு அழைச்சிட்டு போகணும்னு வந்து நிக்கிறான். நாராயண நாமத்தை சொன்ன உடனே இவனுடைய பாபம் அனைத்தும் விலகிவிட்டதாம். நாராயண நாமத்தை சொன்ன உடனே இவனுடைய பாபம் அத்தனையும் விலகிவிட்டது. நாராயண நாமத்துக்கு அவ்வளவு ஏற்றம். குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரும், நீழ்விஷம் வருளும், அருளொடு பெருநிலம் அளிக்கும், வலம் தரும், மற்றும் தந்திடும், பெற்ற தாயினும் ஆயின செய்யும், நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அந்த நாராயண நாமத்துக்கு அவ்வளவு ஏற்றம். சாங்கேத்யம், பாரிஹாஸ்யம், ஸ்தோபம், ஹேளனமேவவ, வைகுண்ட நாமாகிரகணம் அசேஷ அகஹரம் விது. நாராயண நாமம், பகவன் நாமத்தை நாம எப்படி சொன்னாலும் அது நம்முடைய பாவத்தை போக்கிவிடும். சாங்கேத்யம், சங்கேதமா ஒருத்தரை கூப்பிடணும். அப்போ நாம நாராயண நாமத்தை சொன்னா கூட நம்முடைய பாபம் போயிடும். வீதியில ஒருத்தர் போயின்னு இருக்கார், அவரை கூப்பிடணும், அவர் பேர் எனக்கு தெரியல, அப்ப நான் எப்படி கூப்பிடுறது? கண்ணா இங்க வா அப்படின்னு கூப்பிடுறோம் இல்லையா? பகவானுடைய திருநாமத்தை சொல்லி கூப்பிட்டா நம்ம பாபம் போயிடுமா. சாங்கேத்தியம்.
சாங்கேத்தியம், பாரிஹாஸ்யம். ஒருத்தரை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பகவானுடைய நாமத்தை சொன்னாலும் பாபம் போயிடுமா. திருமண்காப்பு போட்டுட்டு போறோம், பஸ் ஸ்டாண்ட்ல போய் இறங்குவோம், உடனே பார்த்த உடனே கோவிந்தா கோவிந்தா. உடனே நாம அவாகிட்ட கோவப்பட்டு பாஞ்சிடக்கூடாது, சீறி பாஞ்சிடக்கூடாது. நம்மளை பார்த்த உடனே பகவத் பக்தி உண்டாகி இருக்கிறது. கோவிந்த நாமத்தை சொன்னபடினால அவர்களுடைய பாபம் தொலைந்து போகும். உடனே நாம அப்ப என்ன பண்ணணும்? நாமளும் சொல்லணும் கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லணும். அதனால சாங்கேத்தியம், பாரிஹாஸ்யம், ஒருத்தரை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக, பரிகாசம் பண்ணணுங்கிறதுக்காக கோவிந்த நாமத்தை சொன்னாலும் சரி, சாங்கேத்தியம், பாரிஹாஸ்யம். ஸ்தோபம். ஸ்தோபம் அப்படின்னா ஸ்லோகத்துக்கு நடு நடுவுல பகவன் நாமத்தை சேர்த்து சொல்லுவது. ஜெயதி தேதிகம் ஜன்மனாமிருதா. நடுவுல என்ன சொல்லுவான்? கிருஷ்ணா. நடுவுல கிருஷ்ண நாமத்தை சேர்த்து சொன்னா பாப்பம் தொலைஞ்சிடும். குருவாயூரப்பன் அவரை பற்றி இருக்கக்கூடிய ஒரு 5 ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் ஒரு ஸ்லோகம் சொல்லி முடிச்ச உடனே நடுவுல என்ன சொல்லுவா? நாராயண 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 நாராயண. அடுத்த ஸ்லோகம் பாடுவோம். ஒரு ஸ்லோகத்துக்கும் அடுத்த ஸ்லோகத்துக்கும் நடுவுல நாராயண நாமத்தை சொல்றோம் இல்லையா, அதுக்கு ஸ்தோபம் அப்படின்னு பேர். ஸ்தோபம் ஹேளனமேவவா. ஹேளனமேவவா. ஒருத்தரை திட்டுறோம், திட்டும் போது பகவன் நாமத்தை சொல்லி திட்டுனா அப்பவும் அவருடைய பாபம் போயிடும். சிசுபாலன் கண்ணனை வைதான், கண்ணன் திருடன், கண்ணன் பொய்யன், கண்ணன் ஏமாற்றுக்காரன் அப்படின்னு சிசுபாலன் கண்ணனை வைதான். கண்ணன் அவனுக்கு அவ அம்மாவுக்கு ஒரு வரம் கொடுத்திருக்கிறான். உன் பிள்ளை 100 தவறு, ஒரு நாளைக்கு 100 தவறு செய்யறது வரைக்கும் பொறுத்துப்பேன், அதுக்கு மேல என்னால பொறுத்துக்க முடியாதுன்னு சொன்னான். அதனால அந்த பிள்ளை 100 தவறுக்கு மேல செய்ய மாட்டான்ங்கிற நம்பிக்கையோட தாய் இருந்தா. இப்போ இவன் கண்ணனை வெய்தான், 100 தவறு செய்தான், 101வதாக மறுபடியும் வெய்தான். அப்போ கண்ணன் சக்கராயுதத்தினால சிசுபாலனுடைய தலையை அறிந்தான். சிசுபால வதம் ஏற்பட்டது. சிசுபாலனுக்கு தலையை அறிஞ்சிட்டான், வெட்டிட்டான். ஆனா சிசுபாலனுக்கு மோட்சத்தை கொடுத்தானாம் பகவான். சிசுபாலனுக்கு எப்படி மோட்சம் உண்டாகும் அப்படின்னா, கடைசி சமயத்துல நான் கிருஷ்ண நாமத்தை சொன்னானே. ஏன்னா இருக்கிறது வரைக்கும் எல்லாரும் ராமன் கிடையாது, ராமானுஜர் கிடையாதுன்னு போற சமயத்துல ராமானுஜரை பத்தி சொல்லிட்டு போவா, படம் எடுத்துட்டு போவா. இப்ப அதே போலதான் சிசுபாலன் இருக்கிறது வரைக்கும் கண்ணனை வைதான். கடைசி சமயத்துல கண்ணன் தீயவன், கண்ணன் ஏமாற்றுபவன் கிருஷ்ண நாமத்தை சொல்லி வைதானே, அதனால அவனுக்கும் மோட்சத்தை கொடுத்தானாம் பகவான். சாங்கேத்யம் பாரிஹாஸ்யம் ஸ்தோபம் ஹேளனமேவவா வைகுண்ட நாம கிரகணம். எதனால இவ்வளவு ஏற்றம்னா வைகுண்டநாதனுடைய திருநாமம் வைகுண்ட நாம கிரகணம். அசேஷ அகஹரம் விது, அசேஷ ஒன்று விடாம நம்ம பாபத்தை அது போக்கிவிடும். அகஹரம் விது. ஹரிர் ஹரதி பாப்பானி. ஹரின்னா என்ன? நம்முடைய பாபங்களை போக்குபவன் அப்படின்னு அர்த்தம். காலையில எழுந்த உடனே நாம ஹரி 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 7 தடவை ஹரிநாமத்தை சொல்லணும். ஹரிர் ஹரதி பாப்பானி, நம்முடைய பாபங்கள் எல்லாவற்றையும் போக்கக்கூடியது ஹரிநாமம். ஒரு ஒரு நாளும், ஒரு நாள் சொன்ன உடனே நம்ம பாபம் எல்லாம் போயிடுமே, அப்ப அடுத்த நாள் ஏன் சொல்லணும் அப்படின்னா பாபமே பண்ணலைன்னா சொல்ல வேண்டாம். ஆனா நாம இன்னைக்கு காலையில இருந்து நாளைக்கு காலையிலக்குள்ள எத்தனை பாவம் பண்ண போறோமோ, நாம நடந்து போகும்போது எத்தனையோ ஜந்துக்கள் எறும்பு போயிட்டு இருக்கு, தெரியாம காலை வச்சிடுறோம், அதுக்கு பிராணன் போயிடும். புல்லு மேல காலை வச்சிடுறோம், அது வாடி போயிடும். அப்போ தெரியாம எத்தனை பாவங்களை செய்கிறோம். அம்மியில போட்டு அரைக்கிறோம் இல்லையா, அதுக்குள்ள நிறைய ஆத்மாக்கள்லாம் இருக்குமா, அதனால அதை செய்யறபடினால ஒரு பாபம் வருமா. அக்னி ஏத்துறோம் இல்லையா அடுப்பு, அதுல சில பிராணிகள்லாம் மாண்டு போயிடும், அதனால அந்த பாபம் நமக்கு வந்து சேரும். அதனால உறங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் நாம எத்தனையோ பாபங்களை செய்கிறோமே, அது எல்லாவற்றையும் போக்கிக்கணும். அதனால ஒரு ஒரு நாளும் சொல்ல வேணும் ஹரிநாமத்தை. அதனால பகவானுடைய திருநாமம் அப்படிங்கிறது எல்லாருடைய பாபங்களையும் போக்கி அவர்களுக்கு நற்கதியை கொடுக்கக்கூடியது.
நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி. யமன்தான் செய்த குற்றத்துக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கக்கூடியவன். ராஜாக்களும் செய்த குற்றத்துக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கணும். விஷ்ணு பகவானுடைய அடியவர்களுக்கு என்ன அடையாளம் இருக்கும்?